புதுச்சேரியில் தவெக தலைவர் விஜய் ரோட்ஷோவிற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி அளித்து முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் காவல்துறை அதிகாரிகளுடன் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் வருகின்ற ஐந்தாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதன் தலைவர் நடிகர் விஜய் பங்கேற்கும் ரோட்ஷோவிற்கு அனுமதி கேட்டு புதுச்சேரி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கடந்த புதன்கிழமை புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியிடம் மனு அளித்தனர். அதன்படி காலாப்பட்டு முதல் கன்னியகோவில் வரை நடைபெறும் ரோட்ஷோவில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உரையாற்ற உள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை புதுச்சேரி நிர்வாகிகள் மற்றும் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர் சந்தித்து அனுமதி கோரி மனு அளித்திருந்தனர். ஆனால் ரோட் ஷோ நடத்த எந்தவித அனுமதியும் தராததால் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கடந்த சனிக்கிழமை டிஜிபியை சந்திக்க சென்றபோது அவர் அலுவலகத்தில் இல்லாததால் அன்று மாலை முதலமைச்சர் ரங்கசாமியை இரண்டாவது முறையாக நேரில் சந்தித்து ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டிருந்தார். அதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் ஆகியோருடன் கலந்து ஆலோசித்து அனுமதி வழங்குவது குறித்து முடிவெடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்று புஸ்ஸி ஆனந்த் ஐஜி அஜித்குமார் சிங்லாவை அவரது அலுவலகத்தில் சந்தித்து அனுமதி கோரியிருந்தார். தொடர்ந்து வெளியே வந்த அவர் விஜயின் ரோட் ஷோவிற்கு அனுமதி கிடைக்கும் என்று நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்தார். இதனிடையே கரூர் சம்பவத்தை காரணம் காட்டி ரோட் ஷோவிற்கு காவல்துறை அனுமதி மறுத்துள்ளதாகவும், வேண்டும் என்றால் பழைய துறைமுக மைதானம் அல்லது லாஸ்பேட்டை மைதானத்தில் கூட்டம் நடத்தி மக்களை சந்திக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரத்தில் தகவல்கள் வெளியானது. இந்நிலையில் ரோட் ஷோ நடத்த இன்னும் இரண்டு நாட்களே உள்ள நிலையில் காவல்துறை சார்பில் அனுமதி ஏதும் வழங்கப்படாததால் அனுமதி வழங்குவதில் தொடர்ந்து இழுபறி ஏற்பட்டதால் இந்நிலையில் ரோட் ஷோ நடத்த இன்னும் இரண்டு நாட்களே உள்ள நிலையில் காவல்துறை சார்பில் அனுமதி ஏதும் வழங்கப்படாததால் அனுமதி வழங்குவதில் தொடர்ந்து இழுபறி ஏற்பட்டதால் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் தேர்தல் மேலாண்மை பிரச்சார குழு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் இன்று காவல்துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணனை சந்திக்க அலுவலகம் சென்றபோது அலுவலகத்தில் இல்லாததால் அங்கிருந்து புறப்பட்டு நேரடியாக முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது இல்லத்தில் மூன்றாவது முறையாக சந்தித்து அனுமதி வழங்க உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் சட்டப்பேரவையில் ஆலோசனை நடத்த உள்ளதாகவும் ஆலோசனைக்கு பிறகு தெரிவிப்பதாக கூறி வீட்டில் இருந்து சட்டப்பேரவை புறப்பட்டுச் சென்ற நிலையில் சட்டப்பேரவைக்கு வந்த முதலமைச்சர் ரங்கசாமி தவெக தலைவர் விஜய் ரோட்ஷோவிற்கு அனுமதி அளிப்பது தொடர்பாக ஐஜி, டிஐஜி மற்றும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டார். கூட்டத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் தேர்தல் மேலாண்மை பிரச்சார குழு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோரும் பங்கேற்றனர். கூட்டத்திற்கு பிறகு வெளியே வந்த பொதுச் செயலாளர் ஆனந்த், காவல்துறை சார்பில் ரோட் ஷோவிற்கு அனுமதி வழங்கப்பட்டதா என செய்தியாளர்கள் கேட்டபோது வாடிய முகத்துடன் சிரித்தபடியே கையெடுத்து கும்பிட்டவாறு புறப்பட்டுச் சென்ற நிலையில், தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ரோட் ஷோவிற்கு அனுமதி இல்லை என்றும் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது, மேலும் தேதி மற்றும் நேரத்தை தமிழக வெற்றிக் கழகத்தினர் முடிவு செய்து கொள்ளலாம் என டிஐஜி சத்யசுந்தரம் தெரிவித்துள்ளார்.
ம் ம் ம்
என்ன என்ன
அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, மினிஸ்டர் மினிஸ்டர் வழி விடுங்க.
எம்எல்ஏ எம்எல்ஏ சொல்லி என்னண்ணே? தத்துரு தத்துரு அண்ணா வாங்கண்ணே.
ஓகேண்ணா, முடிச்சிட்டேண்ணா. உட்காந்து எடுத்துடலாண்ணா. அந்த இடத்துக்கு உட்காருண்ணா சேர்ல. எம்எல்ஏ சார் உட்காருங்க. ஓகே போதுமா? ஓகேண்ணா, இதோ வந்துட்டேன்.
போயிடுங்க, கொஞ்சம் நேரங்க. போதும், போதும்.
அண்ணா என்னண்ணா காவல்துறை அனுமதி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களா சார்? என்ன முதலமைச்சர் எதுவும் ஃபேவராக சொல்லியிருக்காரா ரோட் ஷோவுக்கு?
அண்ணா அனுமதி உண்டாண்ணா?
ரோட் ஷோவுக்கு அனுமதி இருக்கா இல்லையா சார்? என்ன சொல்லியிருக்காங்க சார்? இவ்வளோ நேரம் டிஸ்கஸ் பண்ணீங்க சார், உங்களுக்கு ஃபேவராக இருக்கா?
அண்ணா அனுமதி இருக்குதா இல்லையாண்ணா?
இருப்பா. இவ்வளோ நேரம் டிஸ்கஸ் பண்ணீங்க சார், உங்களுக்கு ஃபேவராக இருக்கா?
அண்ணா அனுமதி இருக்குதா இல்லையாண்ணா?
இருப்பா.
போனா ம- மகிழ்ச்சியோட அண்ணா அனுமதி உண்டா?
ஈரமாக.
வரேங்க. அப்படிங்களா? Open meeting open
கத்த கத்த கத்தாதீங்க
open meeting வச்சுக்க சொல்லி அவங்களுக்கு சஜஷன் கொடுத்துருக்கு. ரோட் ஷோவுக்கு நம்ம இன்னும் ரெக்கமெண்ட் பண்ணல.
எதுவும் ஸ்பெசிஃபிக்கான ஏரியா கேட்டிருக்காங்களா சார்? சார் ஏரியா கேட்டிருக்காங்களா?
இல்லை, நம்ம சொல்லியிருக்கோம், அவங்களுக்கு சஜஷன் கொடுத்துருக்கோம்.
டூ டேஸ்க்குள்ள இருக்கு சார். எதுவும் பாசிபிலிட்டிஸ் இருக்கா நடக்கிறதுக்கு?
டேட் டேட் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், இவ்வளோ சீக்கிரம் எப்படி வைக்க முடியும்?
சார் புரியல சார்.
அதான் அவங்க தான் முடிவு பண்ணணும்.
நீங்க தான் டேட் அஞ்சாம்
ஆ, நம்ம நம்ம டிலே பண்ண சொல்லி சொல்லியிருக்கோம்.
ஆ sir, thank you.
Road ஷோக்கு அனுமதி இல்ல.
ஆ, நம்ம ரெக்கமெண்ட் பண்ணல.
ரெக்கமெண்ட் பண்ணல. Thank you thank you thank you இது போதும் இது போதும்.
thank you.
யார் வயர்?